நம்முடைய இந்திய அரசாங்கம் வந்து கோஆபரேட்டிவ் சிஸ்டமில் ஒரு சூப்பரான டாக்ஸி சர்வீஸை லான்ச் பண்ண போகிறாங்க. அது தாங்க bharat டாக்ஸி. இந்த bharat டாக்ஸி பார்த்தீங்கன்னா ஒரு கோஆபரேட்டிவ் சிஸ்டத்தில் இயங்க போகுது. இந்த டாக்ஸியில் ஓட்டுற ஒவ்வொரு டிரைவருமே அந்த கோஆபரேட்டிவ் சிஸ்டத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கோ ஓனராக மாறுறாங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஆட்டோ எடுத்தாலோ கேப் எடுத்தாலோ டிரைவர் வந்து எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கேட்குறாரு. அவங்க மேலே நம்ம எந்த குறையும் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வந்து ஓட்டுற ஒரு ஒரு ரைடுக்குமே அவங்க சம்பாதிக்கிற பணத்தில் ஒரு பெரிய கமிஷன் வந்து ஓலாவுக்கும் ஊபருக்கும் போய் சேருது. ஆனால் இப்போ நம்ம கவர்மெண்ட் லான்ச் பண்ணுற இந்த bharat டாக்ஸில் பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஒரு கமிஷனே கிடையாதுங்க. இந்த bharat டாக்ஸில் டிரைவர்ஸ் வந்து அவங்க எவ்வளோ அமௌண்ட்டு கலெக்ட் பண்ணுறாங்களோ பேசஞ்சர்கிட்டேருந்து மொத்த பணமே அவங்களுக்கு போய் சேருது. இதனால் அவங்க கூடுதலாக பேசஞ்சர்கிட்டேருந்து எந்த விதமான அமௌண்ட்டும் கேட்கறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. அது மட்டும் இல்லை, இந்த bharat டாக்ஸில் சர்ஜ் ப்ரைஸோ பீக் அவர் சார்ஜஸ் மாதிரி எக்ஸ்ட்ரா எதுவுமே கிடையாதுங்க. ஒரு மழை வந்துடக்கூடாதுங்க, பீக் அவர் வந்துடக்கூடாதுங்க. ஆட்டோ நீங்கள் புக் பண்ணாலோ டாக்ஸி புக் பண்ணாலோ உடனே ஆப்பில் வந்து சர்ஜ் ப்ரைஸ் காமிக்கும். ஆனால் அந்த மாதிரிலாம் எதுவுமே இங்கே கிடையாதுங்க. வெயில் நாட்களில் என்ன சார்ஜோ மழை நாட்கள்லையும் அதே சார்ஜ் தான். பீக் ஹவரில் என்ன சார்ஜோ நான் பீக் ஹவர்லேயும் அதே சார்ஜ் தாங்க. இந்த bharat டாக்ஸி ஆப்பில் ப்ரைஸிங் வந்து ரொம்பவே டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்க போகிறதுனால டிரைவர் வந்து உங்ககிட்ட எதுவுமே எக்ஸ்ட்ரா கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி நீங்கள் கேபுக்குள்ளே உட்காரும்போது அந்த ரைடுக்கான பணம் எவ்வளோன்ட்டு முன்னாலே தெரிஞ்சுக்கிட்டு தான் உட்காருவீங்க. இந்த bharat டாக்ஸி ஆப் பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்திய கவர்மெண்ட்டுடைய பிரபல ஆப்ஸான டிஜிலாக்கர், உமங், ஏபிஐ சேட்டு மாதிரி பிரபல ஆப்ஸில் வந்து இன்டெகிரேட் ஆகிடுங்க. இந்த bharat டாக்ஸி ஸ்கீம் பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்திய கவர்மெண்ட்டுடைய ஃபுல் சப்போர்ட்டில் வருது. இதற்கு Ministry of Cooperation and National e Governance Division வந்து இதுக்கு முக்கியமான இன்சார்ஜாக இருப்பாங்க. இந்த bharat டாக்ஸி பார்த்தீங்கன்னா நவம்பர் 2025 டெல்லியில் வந்து லான்ச் ஆகுது. லான்ச்சின் போதே 650 வெஹிக்கிள்ஸ் வந்து இந்த bharat டாக்ஸிக்காக ஓட ஆரம்பிக்கும். நாடு முழுக்க இந்த bharat டாக்ஸி சேவை வந்து டிசம்பர் 2025 விரிவுபடுத்தப்படும். கிட்டத்தட்ட 5000 டிரைவர்ஸ் வந்து இந்த ஸ்கீம்குள்ளே வரப்போகிறாங்க. நாடு முழுக்க விரிவுபடுத்தும் போது 20 நகரங்கள் முதல் அதில் வருங்க. லாங் டேர்மில் பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்தியாவில் இருக்கிற 1 லட்சம் டிரைவர்ஸை இதில் கனெக்ட் பண்ண போகிறாங்க. 2030க்குள்ளே நம்முடைய நாட்டின் எல்லா மாவட்டங்கள் இந்த bharat டாக்ஸி ஆப்புடைய சர்வீஸ் ஸ்டார்ட் ஆகிடும். நாட்டு மக்களின் நலனை கொண்டும் ஓட்டுநர்களின் நலனை கொண்டும் இப்படி ஒரு அட்டகாசமான திட்டத்தை நம்முடைய இந்திய அரசாங்கம் விரைவில், அதாவது அடுத்த மாதம் டெல்லியில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கூடிய சீக்கிரம் இந்தியா முழுக்கவே வந்துடும். இந்த திட்டம் மட்டும் சக்ஸஸ் ஆகிடுச்சுன்னு வச்சுங்களேன், ஓலா ஊபரில் ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய கமிஷனை குறைச்சிருவாங்க. டிரைவர்ஸ் அவங்களுக்கு ஓட்டுறவங்க வந்து நம்மக்கிட்ட அதிகம் கேட்பதற்கும் வாய்ப்பு குறைவாயிடும். ஆஸ் அ பேசஞ்சர் நம்மளுமே மகிழ்ச்சியாக ஆட்டோலேயோ இல்லை டாக்ஸிலையோ ட்ராவல் பண்ணலாம்.